அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமா செப்டம்பர் மாதத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் பெரும்பாலான மாத கோள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லுதுங்க. சில ராசிக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியா திருப்திகரமான காலமா இருக்கும். சில ராசிக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை உண்டாகிறது. அதே போல சில ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில அனைத்து விஷயங்களுமே கவனமா இருக்க வேண்டிய சூழல் உண்டாகும். ஓரிரு கிரகங்களினுடைய அமைப்பு தவிர சில கிரகங்கள் குடும்பத்துல அவ்வப்போது நெருக்கடியான நிலை, வேலையில அழுத்தம், தேவையில்லாத மனக்குழப்பம் உள்ளிட்ட சூழலை ஏற்படுத்தலாம். அதிலும் பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் மற்றும் வக்ர நிலையில இருக்கக்கூடிய நிலையில சனியினுடைய வக்ர பார்வை செவ்வாயின் மீது இருக்கிறது. இந்த இரண்டுமே சிக்கல்களை உண்டாக்கும். மேலும் செப்டம்பர் மாதத்துல நிகழக்கூடிய மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கையின் அடிப்படையில பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், செய்யக்கூடாது மிதுன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க பெற போகிறது, என்ன விஷயங்களை நீங்க தவிர்க்கணும், என்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் ஆரோக்கியம் தங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரும் அப்படின்னு சொன்னாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்து முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் தங்களுடைய திறமைகள் செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகளை சிறப்பா சமாளித்து முன்னேறவும் செய்வீங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். தங்களின் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னாலும் செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதோடு இந்த நேரத்துல கடுமையான முயற்சிகள் எல்லா விஷயத்திலையுமே நீங்க எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய செலவுகளை மிகவும் கவனமா செய்ய வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா திடீர் பண பற்றாக்குறையை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான சிந்தனையோடு செயல்பட பாருங்க. கெட்டது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அது நடந்துருமோ அப்படின்னு எதிர்மறையான சிந்தனைகளை முற்றிலுமா தவிர்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவு தொடர்பா சில முக்கியமான முடிவுகளை இந்த காலகட்டத்துல எடுப்பீங்க. அந்த முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினருடன் பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் இனிமையானதாகவும் ஆச்சரியங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். தங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீங்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியங்க. அதே போல காதல் தொடர்பான விஷயத்துல பிறரின் ஆலோசனை தொந்தரவு தரலாம். தங்களின் முடிவுகள்ல பிறரின் தலையீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா காதல் துணைக்கு மதிப்பளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அவர்களுக்கும் மதிப்பளித்து பரிந்து பேச வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழில் தொடர்பா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படி இல்லைன்னா முடிவுகள் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்ப வாழ்க்கைக்கு சரியான நேரத்தை நீங்க ஒதுக்க வேண்டியது அவசியங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை மற்ற விஷயங்கள் முக்கியமோ அதே அளவுக்கு குடும்பமும் முக்கியம். அதே மாதிரி குடும்பமும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் பணியிடமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டையும் நீங்க விட்டு கொடுக்க கூடாது. சரிசமமா நீங்க வளர்க்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது பெருசு அதை விடுறது, அதுதான் முக்கியம் இதை விடுறது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையும் வந்து சமநிலைப்படுத்த வேண்டியது முக்கியம் அப்படின்றதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பணிச்சுமை வந்து அதிகமாக தாங்க இருக்கும். ஆஹ் பணிச்சுமை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால குடும்பத்தினரை கவனிக்க முடியாத சூழல் பலருக்கும் இருக்கலாம். அதனாலதான் சொன்னேன் உங்களுடைய குடும்பத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு. இந்த காலகட்டத்துல வியாபாரம் தொடர்பா சில நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் ரீதியா முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய இயந்திரங்கள் வாங்குறது, வாகனங்களை வாங்குறது போன்ற விஷயங்கள் நடைபெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சில அலைச்சல்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு பலன் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தங்களுக்கு வந்து பல விதங்கள்ல பணம் வந்து சேர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் வரிசை கட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்கள் விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. சில நாட்களா நீங்க சந்தித்து வரக்கூடிய பணம் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடுங்க. அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சில சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவாக்குறது தொடர்பா செலவுகள் அதிகரிக்கலாம். வர்த்தக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. தங்களின் லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஆக்கப்பூர்வமான பணிகள்ல முதலீடு செய்வீங்க. தான தர்மங்கள், இதுல வந்து ஆர்வம் வந்து தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பாக ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களா தொந்தரவு தந்த சில உடல் நல பிரச்சனைகள் தீருங்க. மூட்டு வலி, காய்ச்சல் போன்ற விஷயங்கள்ல இருந்து விடப்படுவீங்க. தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களின் உடல் நலனை மேம்படுத்த உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்காக நீங்க வந்து ஜிம்ல சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து சர்க்கரையை தவிர்த்து காய்கறி, பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவுல பார்த்தோம் அப்படின்னா நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். புது புது சிந்தனைகள் எழ வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி யாரிடமும் வந்து வாக்குவாதத்திலேயோ அல்லது விவாதங்கள்லையோ ஈடுபடாதீங்க. குறிப்பா காதல் விஷயத்துல பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதோடு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற பகுதியில உறவுல தேவையற்ற விரிசல் ஏற்படலாம். அதனால நிதானமாக அணுக வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய காதல் துணை அப்படி இல்லைன்னா மனைவிக்கு அவர்களுக்கான சுதந்திரத்தை அளிக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அவர்களினுடைய தனிப்பட்ட விருப்பத்துல தலையிடாதீங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்களிடம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல தங்களுடைய வேலைகள்ல முழு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்க சொல்லணும். உங்களுடைய செயல் திட்டத்தை சரியாக முடிக்க முடியும் அப்பதான். அது மட்டும் இல்லாம வாடிக்கையாளர்களினுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றவும் முடியுங்க. பணியிடத்துல மேலதிகாரிகள் பாராட்டை பெற வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதாக இருக்கும். சில முக்கிய வேலைகளை முடிக்கிறது தொடர்பா கூடுதல் நேரம் வேலை பார்க்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே மாதிரி ஐடி, பொறியியல் துறை, விற்பனை துறையில இருக்கிறவங்களுக்கு தங்கள் துறை அதிக போட்டிகளை வந்து சந்திக்கவும் நேரிடலாம். தங்களின் செயல்பாடு குழு உறுப்பினர்களை விட சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வத்துடன் இருப்பீங்க. தங்களின் நிலை முன்னேற்ற முதலீடு செய்யறதுல ஆர்வத்தையும் அதிக அளவுல காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. செலவினங்கள் தொடர்பான விஷயத்துல நிதானத்தை கடைபிடிங்க. தேவையற்ற செலவுகள் செய்ய மனம் தூண்டும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பங்கு சந்தை முதலீடு அப்படி இல்லைன்னா பிற முதலீடு செய்யறதுல வந்து அதிக கவனம் தேவைங்க. ஏன்னா நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிதி வல்லுநர்களின் ஆலோசனையின் பெயரில் செயல்படுவது ரொம்ப நல்லது. தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழில் தொடர்பாக பிரச்சனைகள்ல சந்திக்க நேரிடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. சில பயணங்கள் செல்லவும் இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறு பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். யாரிடமும் தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ குடும்ப ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ளாதீங்க. மூன்றாவது நபரை எக்காரணத்தை கொண்டும் கேட்கக்கூடாது. அதே மாதிரி வந்து யாருக்காகவும் யாரிடமும் வந்து வாக்குவாதத்துல ஏற்படுறது ஈடுபடுறதோ இல்லை பரிந்து பேசுறதோ வேண்டாங்க. அதே மாதிரி புது நண்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய கிடைப்பாங்க. புது நண்பர்களிடத்துல எந்த அளவுக்கு வைத்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்க டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. புது நட்புகள் தானே அப்படின்ட்டு எல்லாத்தையும் உளறி கொட்டாதீங்க. ஏன்னா அதுவே பிற்காலத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அவங்களே வந்து தங்களுக்கு வந்து தேவையில்லாத இடையூறுகளை வந்தையும் வந்து உற்பத்தி பண்ணலாம். அதனால வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் புது நண்பர்களிடத்துல அனாவசியமாக பேச்சுக்கள் பேசுறதை தவிர்த்து கொள்ளுங்க. யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோடும் பொறுப்புணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் இருக்க பெற்றாலும் சரி, ஓரளவுக்கு நிலைப்பு தன்மையான, அதாவது நீங்க எதிர்பார்த்த செயல்கள் நடக்கலாம். அதுல சிறு கா கால தாமதமோ இல்லை இடையூறோ ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அனைத்து விஷயத்திலையும் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா தினமும் விநாயகர் பெருமான வழிபட்டு வாங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது.